பசுபதிக்கு தண்ணி காட்டின காவிரி, விஜய் கிட்ட வாங்கி கட்டின யமுனா, இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கொடைக்கானல் இருக்கிற காவிரியோட வீட்டுக்கு பசுபதி போயிட்டு பிரச்சனை பண்ணுறாரு. இந்த பசுபதியை நான் டீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி குமரனை கூட்டிக்கிட்டு காவிரி கொடைக்கானலுக்கே போயிட்டாங்க. இந்த விஷயத்த நிவின் மூலியமாக கேள்விப்பட்ட விஜய், கர்ப்பமாக இருக்கும்போது காவிரி ஏன் அவ்வளோ தூரம் காரில் போகணும், தனியாளாக காவிரி எப்படி அந்த பசுபதியை சமாளிக்க முடியும், நானும் போகிறேன், அப்போ தான் அந்த பசுபதிக்கு ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் கொந்தளிக்கிறாரு. அதுக்கு நிவின், நீங்கள் போனால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், காவிரியோட அம்மா காவிரி சொல்லித்தான் நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி காவிரியை திட்டுவாங்க, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, காவிரியை சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு நிவின். ஸோ இதனால் விஜயுமே பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆயிடுறாரு. அப்போது நிவினுக்கு ஃபோன் வந்ததுனால நிவின் பேசுறதுக்காக உள்ளே போயிடுறாரு. உடனே யமுனா விஜயை பார்த்து நிவினுக்கும் காவிரிக்கும் இருக்கிற உறவை பற்றி தவறாக சொல்கிறாங்க. இதை கேட்டு கோவப்பட்ட விஜய், நிவினை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதை விட என் பொண்டாட்டி காவிரி எப்படிப்பட்டவ அப்படிங்கிறதும் எனக்கு நல்லா தெரியும், உனக்கு நிவினை பற்றியும் தெரியலை, உன் கூட பிறந்த அக்கா காவிரி எப்படிப்பட்டவ அப்படிங்கிறத உனக்கு புரியலை, இதில் வேற நீ கலெக்டர் படித்து என்னத்தை தான் சேவை செய்ய போறியோ அப்படிங்கிற மாதிரி யமுனாவை பயங்கரமாக திட்டிடுறாரு. இதனால் விஜய் கிட்ட அடுத்ததாக எதுவுமே பேச முடியாமல் யமுனா அடங்கி போயிடுறாங்க. அடுத்ததாக காவேரி வீட்டுக்கு பசுபதி ராகினி ஆட்களோட வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே தூக்கி வெளியே போட சொல்கிறாங்க. இதை பார்த்து கோவப்பட்ட காவேரி அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போது பசுபதியினுடைய ஆட்களை அடிக்கிற விதமாக கையில் இருக்கிற பொருளை வச்சு அடிச்சிடுறாங்க. இதனால் பசுபதி, ராகினி அண்ட் அடியாட்கள் எல்லாருமே வெளியே ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆக்ரோஷமாக இருக்கிற காவேரியை சமாதானப்படுத்துகிற விதமாக போலீஸ் காவேரி கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் இதெல்லாமே போலீஸ் வந்தாலும் சரியாகாது, விஜய் வந்தால் தான் பசுபதி அடங்குவார், அப்போ தான் இந்த பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வரும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.